சென்னையில வெள்ளம் வந்தப்போ Ajith வந்து அவருடைய வீட்டை திறந்து ஒரு 1000 பேர் அந்த வீட்டுல தங்க வச்சாரு.
ம்.
Vijay வந்து சாலிகிராமத்துல ஒரு கல்யாண மண்டபம் வச்சிருக்கிறாரு. இதே 2015 வெள்ளத்தப்போ இந்த சாலிகிராமம் கல்யாண மண்டபத்தையே அவர் ஏழைகளுக்காக திறந்து விட்டாரு. அங்க அவங்களுக்கு 3 வேளையும் சாப்பாடு போடப்படுது.
சரி.
இமான் சிவகார்த்திகேயன் இஷ்யூ ஒண்ணு இருந்துச்சு. அன்னைக்கு அதில் நடந்த உண்மை என்னன்னு நமக்கு தெரியும். அவர் காலில் விழுந்து, சார் எவ்வளவு தவறு நடந்தாலும் மன்னிச்சுங்க, அவருக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என் வாழ்க்கை சார். ஆனால் அந்த பேட்டர்ன் வந்து திடீர்னு மாறுச்சு. எப்ப அப்படின்னா இந்த தமிழ் ராக்கர்ஸ் மாதிரியான அச்சுறுத்துகிற இணையதளங்கள் வந்த பிறகு ஒரே நாள்ல 1000 தியேட்டர்ல போடும், 3 நாளுக்குள்ள இந்த கலெக்ஷன் எடுத்தாரு.
ம்.
சினிமாவை கொஞ்சம் அழிச்சதா கூட நான் நினைக்கிறேன். ஏன்னா தியேட்டர்ல இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுங்க, அது எவ்வளவு கலெக்ஷன் ஆகுதோ அதுல இருந்து 30% தான் நாங்க கொடுப்போம் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு ஓடிடிலாம் ஒரு சிண்டிகேட்டா உட்கார்ந்து பேசி முடிவு பண்றாங்க. நடிகர்களை கவர்கிற விதத்துல ஒரு கதையை சொல்லி, இப்ப லோகேஷ் கனகராஜ், நெல்சன்,
சார், இப்ப 3 படங்கள்ல நடிச்ச pradeep ranganathan இந்த தமிழ் சினிமாவோட ஒரு தவிர்க்க முடியாத முகமா இருக்கார்.
இந்த ஜென்சி கிட்ஸ் வந்து அவங்களுடைய காதல், அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய பட்டாம்பூச்சி பருவம், இது எல்லாத்தையுமே அவரு திரையில பிரதிபலிச்சுட்டே இருக்காரு.
ம்.
ஸோ அதனால அவங்க ரொம்ப ஈஸியா கனெக்ட் ஆயிடுறாங்க. பட் இதுவே ராஜமௌலியா இருந்தாருன்னா என்ன பண்ணுவாருன்னா, பட்ஜெட்ல காம்ப்ரமைஸ் பண்ணிருக்கோம் சார், இதுக்கு வந்து 800 கோடி ஆகும், 900 கோடி ஆகும், இருந்தா எடுப்போம், இல்லைன்னா தூக்கி ஓரமா வைங்க. சிவகார்த்திகேயன் வந்து பராசக்தி படம் ப்ராஃபிட் ஷேர்ல தான் நடிக்கிறார். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் மாற ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது ஒரு வகையில நல்லதுதான்.
வணக்கம் Siva1440 நேயர்களே. ஊடகவியலில் யூடியூபில் இன்று நம் எல்லாருக்கும் அபிமானமான மிக பிரபலமான யூடியூப் நட்சத்திரம் திரு anthanan அவர்கள் நம்மளுடன் பேச இணைந்திருக்கிறார். அவரை வருக வருக என்று நம் சேனல் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன்.
anthanan சார், valaipechu anthanan சொல்லும்போது எல்லாருக்கும் ஒரு கியூரியாசிட்டி, இந்த பெயர் எப்படி வந்தது?
anthanan என்போன் அறவோன் அப்படின்னு திருக்குறள்ல இருக்கு.
ம்.
எங்க அப்பா வந்து தமிழ் பண்டிட்டு. ஸோ அதனால வந்து இப்படி ஒரு பேரை வச்சிருக்காங்க.
ம்.
அந்த பேரே பல பேர் என்கிட்ட இது இயற்பெயரா நீங்களா வச்சுக்கிட்டதா அப்படின்லாம் கேட்டிருக்கிறாங்க. எழுத்தாளர் பாலகுமாரன் ஒரு தடவை கேட்டாரு, சார் இது இயற்பெயரா அப்படின்னு கேட்டாரு. ஆமா சார், எங்க அப்பா வந்து ஒரு தமிழ் பண்டிட்டு அப்படின்னு சொன்னேன். அவருக்கு ரொம்ப ஆச்சரியம். சார் இந்த பேர்ல நான் ஒரு கதை ஒண்ணு எழுதணும் சார். அதாவது அந்த படத்தினுடைய அந்த கதையினுடைய ஹீரோ அதுக்கு இந்த பேரை நான் வைக்கணும் சார்னாரு. அதே மாதிரி வச்சு ஒரு சிறுகதை எழுதியிருக்கிறார்.
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப சுவாரஸ்யமான தகவல் சார். ஸோ 30 வருடங்களுக்கு மேல சினிமா பத்திரிகையாளரா இருந்தீங்க. அந்த காலத்துல இருந்து இப்ப யூடியூபுக்கு நீங்க வந்த ரகசியம் என்ன சார்?
ரகசியம்லாம் ஒண்ணும் இல்லை சார், நம்மள நம்ம அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஆக்சுவலா இந்த படிக்கிற வழக்கம் வந்து மெல்ல மெல்ல குறைஞ்சிட்டே இருக்கு. நம்ம அச்சு ஊடகங்கள்ல இருந்தோம். அப்பெல்லாம் வந்து தினந்தோறும் எழுதி கொண்டு போய் கொடுப்போம். ஆசிரியர் வந்து அதை பார்த்துட்டு, சாவியிலெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன், எழுத்தாளர் சாவியெல்லாம் அதை பார்த்துட்டு அப்படியே கம்போசிங் கொடுப்பாரு. அது பிரிண்ட் ஆகி அப்படி புத்தகமா வரும்போது ஒரு பரவசமா இருக்கும். முதல்ல நம்ம கையில் எடுக்கும்போதே நம்ம குழந்தை எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே வந்து வெப்சைட்டுக்கு வந்தேன், tamilcinema.com அப்படின்னு சொல்லிட்டு. கட்டாயமா நீங்க அமெரிக்கால இருக்கிறதுனால tamilcinema.com தெரிஞ்சிருக்கும்.
தெரியும் சார்.
ரொம்ப பிரபலமான ஒரு இணையதளம் அது. அதுல வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் செய்தி ஆசிரியராக இருந்தா நிறைய எழுதியிருக்கேன். அதற்கப்புறம் வந்து நானே நியூ tamilcinema.comனு ஒன்று ஸ்டார்ட் பண்ணி அது ஒரு 5 வருஷம் போயிட்டு இருந்துச்சு. இதற்கிடையில பல்வேறு அச்சு ஊடகங்கள் எல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்போதான் இந்த யூடியூப் எல்லாம் பிரபலமாக ஆரம்பிச்சது, யூடியூப், ட்விட்டர் அப்படின்லாம். சரி ஓகே, நம்மளை நம்ம அப்கிரேட் பண்ணிப்போமேன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்தாச்சு. சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு.
கிழக்கு கடற்கரை சாலை மாதிரி படம்லாம் நீங்க ப்ரொடியூஸ் பண்ணிருக்கீங்க. அந்த அனுபவம் பத்திரிகையாளனாக இருந்ததிலிருந்து எப்படி வேறுபட்டிருந்தது? ஆர் அப்ப இருந்த அனுபவத்துல இருந்து இப்ப இருக்கிற அனுபவம் எப்படி வேறுபட்டிருக்கு?
அது ஒரு துன்பியல் சம்பவம்
அப்படியா?
அது.
ரொம்ப பிரபலமான படம் சார்.
ஆமா
நாங்கெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். கண்டிப்பா ஸ்ரீகாந்த் நடிச்சது.
ஆமா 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 ஆமா. ஆக்சுவலா நான் ஒரு பேட்டி எடுக்கிறதுக்காக தான் நான் போனேன், அவரை பார்க்கறதுக்கு போயிருந்தேன். அப்போ அந்த பேட்டி எடுத்து அவர்கிட்ட பத்திரிகையை கொடுத்தோன்னா நம்ம பழகுன விதமெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதற்கப்புறம் வந்து அந்த நட்பின் அடிப்படையில அப்பப்ப நான் அவர் வீட்டுக்கு போறது உண்டு. ஒரு முறை அப்படி போகும்பொழுது மொத்த குடும்பத்தினருமே உட்கார்ந்து ரொம்ப கவலையா இருந்தாங்க.
ம்.
கிட்டத்தட்ட அழுகை வருகிற நிலைமையில அவங்க இருந்தாங்க. அப்ப நான் கேட்டேன், என்னங்க பிரச்சனை அப்படின்னு.
ம்.
அப்ப அவங்க சொன்னாங்க, சார் படம் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 10வது நாள் படம் பிரேக் ஆயிடுச்சு சார், இதுக்கப்புறம் படம் எடுக்க முடியாதுன்னு சொல்லி ரவி சார் அனுப்பிச்சிட்டாரு அப்படின்னு சொன்னாரு. அப்ப என்ன பிரச்சனை சார் அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ இல்ல சார், டைரக்டருக்கும் அவருக்கும் பிரச்சனை ஆயிடுச்சு, அதனால வந்து இந்த படம் வேணாம்னு அனுப்பிச்சிட்டாரு சார் அப்படின்னு சொன்னாரு. அப்போ வந்து டைரக்டர் சசி இவர்கிட்ட சொன்னது என்னன்னா, நானே உன்னை வச்சு இந்த ரோஜா கூட்டம் படத்தை எடுக்கிறேன், நீ வந்து வந்துரு, ப்ரொடியூசர்ட்ட இருந்து வந்துரு, ஒரு ஃபோன் பண்ணாலாம் எடுக்காத அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அப்ப நான் சொன்னேன், இல்ல இல்ல சார், டைரக்டர்கள் வந்து கோடம்பாக்கத்துல நிறைய பேர் இருக்காங்க, நல்ல கதைகளோட இருக்காங்க. ஆனால் ஆஸ்கார் ரவிச்சந்திரன் மாதிரி ஒரு தயாரிப்பாளர் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அரிது. அது வந்து ரொம்ப அதிர்ஷ்டம் உள்ளவர்களுக்கு தான் அவ்வளவு பெரிய தயாரிப்பாளர் கிடைப்பார்.
ம்.
அதனால நீங்க முடிவை வந்து சசியை நோக்கி எடுக்காதீங்க, ரவிச்சந்திரன் நோக்கி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வாங்க, எவ்வளவு பிரச்சனையா இருந்தாலும் நான் மன்னிப்பு கேட்கிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் காலில் விழுங்க, இந்த பிரச்சனை சரியாயிரும் அப்படின்னு நான் சொன்னேன். அவருக்கு வந்து ஒரு தயக்கம், என்னடா இவர் இப்படி சொல்றாரு, நம்ம போறதா அப்படின்னு. நான் வற்புறுத்தி அவரை கூட்டிட்டு போனேன்.
அங்க போயிட்டு நான் வெளியில கார்ல உட்காந்துட்டு நீங்க போங்க, நான் சொன்னதை செய்யுங்க அப்படின்னா, அதே மாதிரி அவர் போய் அவர் காலில் விழுந்து, சார் எவ்வளவு தவறு நடந்தாலும் மன்னிச்சுங்க, அவருக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என் வாழ்க்கை சார் இது அப்படின்னு கேட்கும்போது ரவிச்சந்திரன் மனம் இறங்கி அந்த படத்தை திரும்ப ஸ்டார்ட் பண்ணார். அப்போ அவருக்கு அடடா ஒரு சரியான நபர் சொன்னதுனால தானே நம்ம இப்படி போனோம், இல்லைன்னா இந்த படம் இல்லாமல் போயிருக்குமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தோன்னா அவர் என்ன பண்ணாரு, நீங்க என் கூடவே இருங்க, எனக்கு வந்து கொஞ்சம் அட்வைசரா இருங்க அப்படின்னாரு. அதற்கப்புறம் நான் அவரோட ஒரு 5 வருஷம் டிராவல் பண்ணேன். நிறைய விஷயங்கள் நல்லதும் கெட்டதுமா நிறைய விஷயங்கள்ல நான் கூட இருந்திருக்கேன்.
ம்.
அதற்கப்புறம் தான் என்னுடைய நண்பர்கள் உதவியோட நாமளே ஒரு படத்தை அவரை வச்சு தயாரிச்சா என்னன்னு நினைச்சு உள்ள இறங்கினோம். இறங்கியது ஒரு பெரிய ட்ராஜடியா போய் முடிஞ்சது. அவருடைய நட்பும் கெட்டு போச்சு. அதற்கப்புறம் வந்து எங்கேயாவது பார்த்தா எப்படி சார் இருக்கீங்கன்னு கேட்கிற அளவோட அந்த நட்பு முடிஞ்சு போச்சு.
சரி, பரவாயில்ல. உங்களுக்கு வந்து பழைய துன்பியல் சம்பவத்தை நினைவுபடுத்தணுங்கிறது என்னோட குறிக்கோள் அல்ல. இருந்தாலும் நீங்க அதை ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ இப்போ ஒரு படம் ரிலீஸ் ஆகணும்னா box office, business, OTT rights இதெல்லாம் ஒரு பெரிய கணக்கா இருக்கு சார். உங்க பார்வையில தமிழ் சினிமா பிசினஸ் எப்படி மாறி இருக்கு சார்?
அதாவது முன்னெல்லாம் எப்படின்னா சார், ஒரு படம் ரிலீஸ் ஆகும், ஒரு 50 தியேட்டர்ல போடுவாங்க. ஒரே நேரத்துல வந்து ஒரு 5 படம் ரிலீஸ் ஆகும். 5 ஹீரோக்களுமே பெரிய ஹீரோக்களா இருப்பாங்க. இப்ப ரஜினி, கமல், விஜயகாந்த், மோகன், இந்த மாதிரி அந்த காலத்து ஹீரோக்கள் இருக்காங்க இல்லையா, ராமராஜன், இந்த மாதிரி படங்கள் வரும். ஒரு இருக்கிற தியேட்டரை எல்லாருமே 50 தியேட்டர் 60 தியேட்டர்னு ஷேர் பண்ணிப்பாங்க. இந்த படங்கள் வந்து 50 நாள் ஓடும், 100 நாள் ஒரே தியேட்டர்ல.
ம். ஆமா.
இப்ப அந்த 100 நாள் கலெக்ஷனை உங்களுக்கு மெல்ல மெல்ல அப்படியே வந்து சேரும். ஆனால் அந்த பேட்டர்ன் வந்து திடீர்னு மாறுச்சு. எப்ப அப்படின்னா, இந்த தமிழ் ராக்கர்ஸ் மாதிரியான அச்சுறுத்துகிற இணையதளங்கள் வந்த பிறகு.
ஓ! ஓ!
என்னன்னா, படம் நம்ம தியேட்டர்ல போடுறோம், அன்னைக்கு இரவோ அல்லது காலையிலயோ தமிழ் ராக்கர்ஸ்ல வந்துருது. அப்ப எல்லாருமே திருட்டு விசிடி பாக்குறாங்க, இணையதளத்துல திருட்டுத்தனமா டவுன்லோட் பண்ணி பாக்குறாங்க. இப்ப இதை மாத்துவதற்கு என்ன வழி அப்படின்னு நினைச்சாங்க. அப்ப என்னன்னா, ஒரு படத்தை ஒரே நாள்ல 1000 தியேட்டர்ல போடு, 3 நாளுக்குள்ள இந்த கலெக்ஷன் எடுத்துரு அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தாங்க.
ம்.
ஸோ அதுதான் சினிமாவை கொஞ்சம் அழிச்சதா கூட நான் நினைக்கிறேன். ஏன்னா இங்க பெரிய படங்களுக்கு மட்டுமே ஒரு வாழ்வு, சின்ன படங்களுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற சூழ்நிலையை உருவாக்குனது இந்த போன்ற ரிலீஸ்கள் தான். இப்ப பெரிய நடிகர்கள் படம் வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு தியேட்டர் கிடைக்காது. அதுக்கப்புறம் அவங்க படமே வராத காலங்கள்ல ஒரு சின்ன சின்ன படங்களா ஒரு 5-6 படங்கள் வருவாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை மாறினதுக்கு இது ஒரு பெரிய காரணமா இருந்துச்சு. அப்புறம் இந்த கொரோனா பீரியட்ல வந்துதான் ஓடிடிங்கிற ஒரு விஷயம் உள்ள வருது. அதற்கு முன்னாடி வந்து அது வந்திருந்தா கூட பிரபலமாகல. என்னன்னா, யாரோ ஒரு பெல்தட்டு வரைக்கும் உட்கார்ந்து பார்க்கும் பணம் கட்டிங்கிற அளவோட தான் இங்க இருந்தாங்க. அந்த கொரோனா டைம்ல ஒரு 1000 ரூபா கட்டினா இவ்வளவு பணம் நம்ம பார்க்க முடியுமா அப்படிங்கிற எண்ணம் வந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாசம் வீட்லயே இருக்கிற சூழ்நிலையில வரும்பொழுது இந்த ஓடிடி பூம் ஆயிடுச்சு.
ம்.
அப்புறம் ஒரு கட்டத்துல அவங்க என்ன பண்ணாங்க, பெரிய அளவு பணம் கொடுத்து படங்களை வாங்க ஆரம்பிச்சாங்க. அந்த அளவுக்கு சேட்டலைட் எல்லாம் கொடுக்க வசதி இல்லாமல் சேட்டலைட் தான் விழுந்துருச்சு. சேட்டலைட் மார்க்கெட்டே விழுந்துருச்சு. தியேட்டரிக்கல் கூட பெருசா போல, நம்ம ஓடிடி நம்பி படம் எடுப்போங்கிற அளவுக்கு பல தயாரிப்பாளர்கள் வந்தாங்க. நடிகர்களுக்கு சம்பளம் ஏறிச்சு.
ம்.
இப்போ ஒரு 50 கோடி 60 கோடிங்கிறது பெரிய சம்பளமா இருந்த காலம் போய் 150 கோடி 200 கோடி 250 கோடி கூட நம்ம கேட்கலாம், அவங்க கொடுப்பாங்கிற ஒரு நிலைமையை நடிகர்கள் கையில் எடுத்தாங்க. ஸோ அது ஒரு காரணம். இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, ஓடிடி நிறுவனங்கள்லாம் இப்போ உஷாராயிட்டாங்க. நாம வந்து இவ்வளவு விலை கொடுத்து படத்தை வாங்கக்கூடாது. இப்போ அவங்க எடுத்திருக்கிற முடிவு என்ன அப்படின்னா, தியேட்டர்ல இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுங்க, அது எவ்வளவு கலெக்ஷன் ஆகுதோ அதுல இருந்து 30% தான் நாங்க கொடுப்போம் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு ஓடிடிலாம் ஒரு சிண்டிகேட்டா உட்காந்து பேசி முடிவு பண்ணிட்டாங்க.
ம். ம்.
என்னன்னா சினிமா வந்து இதன் காரணமா நடிகர்களுக்கு அதிக சம்பளம் கொடுத்தவங்க இன்னைக்கு குறைக்க முடியாம தவிக்கிறாங்க. வாங்கி பழகுனவங்க இல்ல இல்ல அந்த சம்பளத்தை கொடுத்தாதான் நான் வருவேங்கிறாங்க. இப்படி இக்கட்டான சூழ்நிலையில இன்னைக்கு சினிமா மாட்டிக்கிட்டு.
ரொம்ப கஷ்டமான சிச்சுவேஷன் தான். அத நீங்க ரொம்ப அழகா விளக்குனீங்க. இப்போ ஸ்டார் பவர் இல்லாட்டி கன்டென்ட் பவர். அதாவது பெரிய நடிகர்கள், நடிகைகளா? இல்லாட்டி ஒரு திரைக்கதை, கதையா? இதுல எது சார் ஜெயிச்சுட்டு இருக்கு தமிழ் சினிமால? ஆர் பொதுவா சினிமால?
இல்ல ரெண்டுமே ஜெயிக்குது சார். இப்போ மாரி செல்வராஜ்னு ஒரு டைரக்டர், அவரு வந்து பெரிய நடிகர்களை நம்பி எல்லாம் படம் எடுக்கிறவர் இல்லை.
ஆமா.
ஆனால் அவருடைய படங்கள் மிகப்பெரிய வெற்றி படங்களா மாறுது. அவங்க போடுற பணத்தை விட அது ஒரு மடங்கு அதிகமா எடுத்து கொடுக்குது இல்லையா? இதே வந்து ஒரு ரஜினி, Ajith, Vijay, கமல், சிவகார்த்திகேயன் இப்படி போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க வாங்குகிற சம்பளம் அதிகம், இவங்க படங்களை எடுப்பதற்கான பட்ஜெட் அதிகம், அதற்கான கலெக்ஷனும் அதிகம். ஆனா 10 ரூபா போட்டுட்டு 100 ரூபா எடுக்கிறது பெருசா, 100 ரூபா போட்டுட்டு 150 ரூபா எடுக்கிறது பெருசான்னா 10 ரூபா போட்டு 100 ரூபா எடுக்கிறது தான் பெருசு.
ஆமா.
ஆனால் சினிமா அதை ஏனோ விரும்புறது இல்லை. இங்க மாரி செல்வராஜ் மாதிரியோ வெற்றிமாறன் மாதிரியோ பாரஞ்சித் மாதிரியோ கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. அதாவது மினிமம் பட்ஜெட்ல ஒரு படத்தை எடுத்து அதை ஹிட் பண்றவங்க. ஆனால் இந்த கமர்ஷியல் படம் எடுக்கிற டைரக்டர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அது வந்து அவங்க நடிகர்களை கவர்கிற விதத்துல ஒரு கதையை சொல்லி, இப்ப லோகேஷ் கனகராஜ், நெல்சன், இன்னும் நிறைய இந்த லிஸ்ட்ல நீங்க வச்சீங்களா, இவங்க எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பெரிய நடிகரை பார்த்து ஒரு அவங்க பிரமிக்கிற அளவுக்கு ஒரு கதையை சொல்லி ஏராளமான பொருட்செலவுல ஒரு படத்தை எடுக்கிறாங்க. அது ஒரு மினிமம் கேரண்டியா இருக்கு. எடுத்த உடனே டேபிள்லயே நீங்க ஒரு ஓடிடி பிசினஸ் பண்ணலாம், சேட்டலைட் பண்ணலாம், ஹிந்தி மார்க்கெட் இருக்கு, ஓவர்சீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஆன் டேபிள் ப்ராஃபிட். அது முன்ன முன்ன வந்தா கூட பரவாயில்ல, வந்துருது இல்லை. ஸோ அந்த நம்பிக்கையை இவங்க கொடுக்குறாங்க.
ஆமா.
ரெண்டு பேருமே தேவைதான். இன்னைக்கு மாரி செல்வராஜ் படம் ரிலீஸ் ஆயிருக்கு, பைசன் நல்லா போகுது. ஆனால் இப்போ ஒரு Vijay படம் ரிலீஸ் ஆகும்போது ஒரு டிக்கெட் வந்து 3000 ரூபா 5000 ரூபான்னு கூட வாங்குறதுக்கு ரெடியா இருக்கு. இந்த கிராண்டியரான ஓப்பனிங் இருக்குல்ல, அது வந்து சின்ன படங்களுக்கு இருக்காது, பெரிய படங்களுக்கு இருக்கும்.
எஸ்.
ஸோ அது ஒண்ணுதான் இதுல வந்து குறைய தவிர மற்றபடி இவங்க போடுற பணத்துக்கான ஒரு தொகையும் அவங்க போடுறதுக்கான ஒரு தொகையும் ப்ராப்பரா வந்துருது.
சார், இப்ப படங்கள பத்தி பேசிட்டு இருக்கச்சே, இந்த தீபாவளிய எடுத்துப்போம். இந்த தீபாவளிக்கு வந்து வழக்கமா வர அளவுக்கு படங்கள் வந்துதா? எண்ணிக்கை வந்து கொஞ்சம் கம்மியா இருக்குன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்களே!
இல்ல சார், வந்ததே 4 படம் தான்.
ஆமா.
அதுல வந்து 2 படம் நல்லா போயிட்டு இருக்கு. ஒண்ணு வந்து pradeep ரங்கநாதனுடைய படம், அது வந்து நல்லா போயிட்டு இருக்கு. அப்புறம் மாரி செல்வராஜ் படம், இது ரெண்டுமே நல்லா போயிட்டு இருக்கு. இதை தாண்டி டீசல்னு ஒரு படம் வந்துச்சு, ஹரிஷ் கல்யாண் படம், அது பெருசா போகல. அப்புறம் கம்பி கட்டுற கதைன்னு ஒரு படம் ஒன்று வந்துச்சு, அதுவும் பெருசா.
சார், இப்ப 3 படங்கள்ல நடிச்ச pradeep ranganathan இன்று தமிழ் சினிமாவோட ஒரு தவிர்க்க முடியாத முகமா இருக்கார். அவரோட வெற்றிக்கு என்ன சார் காரணம்? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது இப்போ என்னை போல் ஒருத்தர் திரையில இருக்காரு, நான் என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் அவர் செய்யறாருங்கிற ஒரு எண்ணத்தை அவர் கிரியேட் பண்ணிட்டார். இந்த ஜென்சி கிட்ஸ் வந்து அவங்களுடைய காதல், அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய பட்டாம்பூச்சி பருவம், இது எல்லாத்தையுமே அவரு திரையில பிரதிபலிச்சுட்டே இருக்காரு.
ம்.
ஸோ அதனால அவங்க ரொம்ப ஈஸியா கனெக்ட் ஆயிடுறாங்க. இன்னொன்னு வந்து இன்னைக்கு தியேட்டருக்கு வர்ற அந்த கூட்டம் எத்தனை வயது உள்ளவர்கள்னு பார்த்தீங்கன்னா, இந்த 18 வயசுல இருந்து 24 வயசு உள்ளவர், அதுக்கு மேற்பட்டவர்கள் பெரும்பாலும் குடும்பத்தோட வந்து பார்க்கறதுங்கிறது ஒரு அரிதான விஷயமா இருக்கு.
ம்.
அதற்கேற்ற படங்கள் வரும்போது வருவாங்க, அது வேற. ஆனால் போட்டோடனே அந்த டியூப் லைட்டை போட்டோடனே இந்த வெட்டில் பூச்சிகள்லாம் வந்து அசம்பிள் ஆகும் பாருங்க. அந்த மாதிரி வந்து pradeep ranganathan ஒரு டியூப் லைட்டா இருக்காரு, இங்க இவங்க எல்லாமே வெட்டில் பூச்சி மாதிரி போய் மொய்க்க ஆரம்பிக்கிறாங்க. அது ஒரு வகையில சினிமாவுக்கு ரொம்ப நல்லா தான் இருக்கு.
ரொம்ப நல்ல உவமை சார் நீங்க சொன்னது. சோ இப்ப நம்ம அண்டை மாநிலங்கள எடுத்துப்போம். கர்நாடகாவோ இல்லாட்டி ஆந்திராவோ, அவரோட ஒப்பிடுற போது தமிழ் சினிமாவோட வளர்ச்சி கொஞ்சம் பின்னோக்கி இருக்கா? அதுவும் வந்து ஒரு மான பேச்சு அடிபடுது. நீங்க அதை ஏற்கிறீங்களா?
இல்ல, கட்டாயமா உண்மைதான் சார். அங்கேருந்து ஒரு கேஜிஎஃப் வருது கர்நாடகாவில இருந்து, ஒரு காந்தாரா வருது, தெலுங்குல இருந்து ஒரு படம் மகதீரா வருது, அப்புறம் இவரு பாகுபலி வருது.
பாகுபலி.
ஸோ இந்த மாதிரி படங்கள் வருது. அது இந்தியா முழுக்க மிகப்பெரிய படமா மாறுது. பேன் இண்டியாங்கிற கலாச்சாரத்தையே இந்த மாதிரி பெரிய படங்கள் தான் கொண்டு வருது. இப்ப இந்த பொன்னியின் செல்வன் மாதிரி ஒரு படத்தை மணிரத்னம் எடுக்கிறாருன்னு வைங்களேன். இப்ப இந்த படத்துக்கு இவ்வளவு பட்ஜெட் வரும்னு அவங்களுக்கு தெரியும்.
ம்.
ஆனாலும் இதை ஒரு குறைவான பட்ஜெட்ல நம்ம எடுத்துருவோம் அப்படின்னு நினைச்சு இவங்க எடுக்கிறாங்க. வேற வழி இல்லை. ஏன்னா அந்த பொன்னியின் செல்வன் மீது யாரெல்லாம் ஆசைப்பட்டாங்களோ அவங்களால எடுக்கவே முடியல. எம்ஜிஆர் காலத்திலேருந்து பலர் ட்ரை பண்ணி விட்டு போன விஷயம். இவர் ஏதோ கையில் எடுக்கிறாரு. பட் இதுவே ராஜமௌலியா இருந்தாருன்னா என்ன பண்ணுவாருன்னா, பட்ஜெட்ல காம்ப்ரமைஸ் பண்ணிருக்கீங்க சார், இதுக்கு வந்து 800 கோடி ஆகும், 900 கோடி ஆகும், இருந்தா எடுப்போம், இல்லைன்னா தூக்கி ஓரமா வைங்க. ஆனால் இங்க 300 கோடிக்கு அந்த படத்தை எடுக்கும் பொழுது அந்த படத்தினுடைய பெருமையும் கெட்டு போகுது, அந்த கதையினுடைய தரமும் கெட்டு போகுது. அப்ப நமக்கு ஒரு ஏமாற்றம் தான் மிஞ்சுது. ஸோ இந்த மாதிரி வந்து நாம சில விஷயங்கள்ல ரிஸ்க் எடுக்க பயப்படுறோம். இன்னொன்னு வந்து இங்க சம்பளமே பெரும்பகுதியே போயிடுது. பெரிய நடிகர்களுக்கு பெரிய சம்பளம் கொடுக்குறாங்க. அதை வந்து முன்னாடியே வாங்கிடுறாங்க.
ம்.
இங்க இருக்கிற எல்லா பெரிய நடிகர்களுமே 50% சம்பளத்தை முன்னாடி வாங்கிடுறாங்க.
ஆமா.
அதற்கப்புறம் மீதி 50% இந்த படம் முடியறதுக்குள்ள கொடுங்கன்றாங்க.
ஆமா.
நீங்க கொடுக்கலன்னா டப்பிங் பேச வரமாட்டாங்க. ஆனால் இதுவே ஆந்திராவோ கர்நாடகாவோ, இப்போ காந்தாரா 2 இப்போ வந்தது இல்லைங்களா, இந்த படம் வந்து 120 கோடி ரூபாய் பட்ஜெட், நம்பவே முடியாது நீங்க போய் பார்த்தீங்கன்னா.
ஆமா.
அப்போ என்ன அங்கன்னா படத்துடைய ஹீரோ ரிஷப் செட்டி அவருடைய சம்பளத்தை ஒரு கடைசியா எடுத்துக்கிறார். அப்போ அவருக்கான பணத்தை படத்துல போடுறாங்க, திரையில காமிக்கிறோம் நம்ம. அதனால அந்த படம் கிராண்டியரா இருக்கு. நம்மளது பாதி சம்பளத்துக்கே போயிருது. இப்ப மீதியை வச்சு படம் எடுக்கணுங்கும் பொழுது அந்த கிராண்டியர் திரையில வரமாட்டேங்குது. இதுதான்
அப்ப இதுக்கு காரணம் வந்து பெரிய நடிகர்கள் தான் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
கட்டாயமா பெரிய நடிகர்கள் அவங்கள்ட்ட இருக்கிற அந்த இலகுத்தன்மை இல்லாம போகும். இப்போ இதே பணத்தை சார் படம் முடிஞ்ச பிறகு எனக்கு கொடுங்க, அல்லது பிசினஸ் பண்ணிட்டு கொடுங்கன்னு சொன்னா யாரு இங்க ஏமாத்த போறா? இல்லையே.
ஆமா.
அப்ப ஏன் அது பிடிவாதமா இருக்காங்க? நீ எனக்கு பணத்தை 50% முதல்ல கொடு, மாசம் மாசம் இவ்வளவு கொடு, அல்லது ரிலீஸ்க்கு முன்னாடி இவ்வளவு கொடு அப்படின்னு இவங்க சொல்றது இருக்குல்ல. இதை இன்னும் கொஞ்சம் அவங்க காம்ப்ரமைஸ் ஆகி இப்போ ப்ராஃபிட் ஷேர்ல கொஞ்சம் பேர் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சிவகார்த்திகேயன் வந்து பராசக்தி படம் ப்ராஃபிட் ஷேர்ல தான் நடிக்கிறார். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் மாற ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது ஒரு வகையில நல்லதுதான். இன்னைக்கு சிவகார்த்திகேயன் ஆரம்பிச்சு வச்ச இந்த பழக்கம் மற்ற பெரிய நடிகர்களுக்கு போயிடுச்சுன்னா, இப்ப நீங்க கேட்டீங்க இல்லையா, கர்நாடகாவில் இருக்குது, ஆந்திராவில் இருக்கு, ஏன் இங்க இல்லைன்னு, அந்த கேள்வி மாறலாம்.
நல்லது சார். நீங்க ரொம்ப போல்டா பேசுறீங்க. புரொடியூசர்ஸ், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், பாக்ஸ் ஆஃபீஸ் இதெல்லாம் அழகா மென்ஷன் பண்றீங்க. உங்களுக்கு எப்பாவது இண்டஸ்ட்ரியில இருந்து ஒரு பேக்லாஷ், அதாவது அவங்க வந்து உங்கள வந்து தடுக்கிற முயற்சி, உங்கள "ஏய் நீ யார் இதெல்லாம் பேசுறதுக்கு?" அப்படிங்கிற மாரி ஒரு முயற்சி நடந்திருக்கா?
இல்ல சார், அப்படி நடக்காது. ஏன்னா நம்ம வந்து பேசுறது அடாவடியா பேச போறது இல்லை. இங்க என்ன நடக்குதோ அதுதான் பேச போறோம்.
ம்.
இல்லாத ஒன்றை நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணி பேசும்பொழுதோ கிரியேட் பண்ணி பேசும்போது தான் அவங்களுக்கு கோபம் வரும். நம்ம அப்படி இல்லையே, இங்க இண்டஸ்ட்ரியில என்ன இருக்குதோ அதை நம்ம பேசுறோம். இன்னொன்னு, பெரும்பாலும் இந்த இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நம்ம பேசுறோம். இதெல்லாம் நீங்க சரி பண்ணிட்டீங்கன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு பேசும்பொழுது யாரு கோவப்படுவோம்? பெரும்பாலும் அப்படி இல்லை.
ரொம்ப சந்தோஷம். உங்கள அவங்க வந்து உண்மைய உணர்ந்து ஏத்துக்கிட்டது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. சோ இப்ப ஒரு சினிமா பத்திரிகையாளரோட கடமை, இல்லாட்டி ஒரு யூடியூபர் ஆர் யூடியூப் இன்ஃப்ளூயன்சரோட கடமை. இது 2க்கும் என்ன சார் வித்தியாசம்?
இல்லை, எப்பவுமே நம்ம வந்து உண்மைக்கு நெருக்கமா இருக்கும். அது ஒண்ணுதான் நான் தொடர்ந்து சொல்றது. இப்ப இதே யூடியூப்ல வந்து வியூஸுக்காக தப்பும் தவறுமா செய்திகளை சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
ஒரு இல்லாத விஷயத்தை கிரியேட் பண்ணி அதை வந்து பயங்கரமா எக்ஸாகரேட் பண்ணி சொல்லும் பொழுது அவருடைய ரசிகர்கள், இப்ப அவர் யாரோ ஒரு நடிகரை சொல்றாருன்னு வைங்களேன், அவரை ரொம்ப ப்ரைஸ் பண்ணி சொல்றாரு.
ம்.
உதாரணத்துக்கு இப்ப நான் ஒண்ணு சொல்றேன், அது வந்து Ajith ரசிகர்கள் ரொம்ப கோச்சிப்பாங்க, இருந்தாலும் நான் சொல்றேன்.
சொல்லுங்க.
இப்ப சென்னையில வெள்ளம் வந்தப்போ Ajith வந்து அவருடைய வீட்டை திறந்து ஒரு 1000 பேர் அந்த வீட்டுல தங்க வச்சாரு அப்படின்னு ஒருத்தர் பேசுறாரு. இப்ப அதற்கு கீழே போய் பார்த்தீங்கன்னா பயங்கரமான வியூஸ், பயங்கரமான கமெண்ட், ஒரு ஒருத்தருக்கும் அவர் 10,000 ரூபாய் கொடுத்தாரு அப்படின்லாம் செய்தி சொல்றாங்க. அப்போ இது எவ்வளவு பெரிய பொய்ங்கிறது நமக்கு தெரியும்.
ம்.
Vijay வந்து சாலிகிராமத்துல ஒரு கல்யாண மண்டபம் வச்சிருக்கிறாரு. இதே 2015 வெள்ளத்தப்போ இந்த சாலிகிராமம் கல்யாண மண்டபத்தையே அவர் ஏழைகளுக்காக திறந்து விட்டாரு, அங்க அவங்களுக்கு 3 வேளையும் சாப்பாடு போடப்படுது அப்படின்னு ஒரு செய்தி வந்துச்சு. அப்ப பிஸ்மி வந்து ஒரு போட்டோ ஒண்ணு எடுத்து, பாருங்க கல்யாண மண்டபம் பூட்டி கிடக்கு, யாருமே இங்க கதவை திறந்து உள்ள அனுமதிக்கல அப்படின்னு ஒரு பேஸ்புக்ல ஒரு தகவலை போட்டாரு. பல பேர் கீழே வந்து திட்டிட்டு இருந்தாங்க. இது என்னன்னா, அந்த சம்பந்தப்பட்ட நடிகருடைய ரசிகர்கள் அவரை பிரைஸ் பண்றதை விரும்புறாங்க. பொய் சொன்னா கூட ஏத்துக்கிறாங்க, அதை பொய்ன்னு அவங்க நம்ப மாட்டேங்கிறாங்க. இதுதான் உண்மை அப்படின்னு இந்த நிமிஷம் வரைக்கும் நம்புற பல பேரை நான் பாக்குறேன்.
ம்.
அப்போ நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னா, அந்த டைம்ல இப்ப இந்த மாதிரி யூடியூபர்ஸ் பேசும் பொழுது Ajith வந்து யாரோ ரோட்ல போற ஒருத்தருக்காக அல்லது 100 பேருக்காக அல்லது 200 பேருக்காக தன் வீட்டை ஏன் திறந்து விடணும்? அதுல ஏதாவது லாஜிக் இருக்கா? இப்போ நம்ம வீட்டை நம்ம திறந்து விட்டு யாரோ ரோட்ல போறவங்களை வந்து நீங்க தங்குங்கன்னு சொல்லுவோமா? இப்ப நாம எப்படி அப்படித்தான் Ajith அப்படின்னு நம்ம பேசும்பொழுது நம்ம இது பல பேர் கோவப்படுவோம்.
ஆம். ஆமா.
அப்போ இங்க முடிந்த அளவுக்கு நாம உண்மையை பேசணும், உண்மையை சொல்லணும். அதுதான் நம்முடைய ஒரே நோக்கம். நமக்கு Ajith தோ Vijay யோ அல்லது மற்ற நடிகர்களோ எதிரிகள் கிடையாது. அவங்கள பத்தி தவறான ஒரு செய்தியை அவங்க நாலேஜ் இல்லாமலே இங்க பரப்பும் பொழுது அதை நம்பாதீங்கப்பா, அது தப்புன்னு நம்ம சொல்றோம்.
Correct, correct. ரொம்ப நியாயமா விளக்கினீங்க. சார், valaipechu videos சில சமயம் அதுல வந்து நீங்க கோபமா சாடி பேசுறீங்க. சில சமயம் மெதுவா விளக்குறீங்க. அது எந்த ஸ்டைல எப்படி சூஸ் பண்ணணும்னு நீங்க என்ன ரகசியம் அது உங்களுக்கு? எப்படி சூஸ் பண்றீங்க?
இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது சார். செய்தியின் தன்மை குறித்து நம்ம பேசுவோம். சில நேரம் அந்த கோபப்படுற மாதிரி சில செய்திகள் இருக்கும்போது அது இன்னும் கொஞ்சம் அழுத்தமா பதிய வைக்க நினைக்கிறோம். ஒண்ணும் இல்லப்பா, 2-3 நாட்களுக்கு முன்னாடி நாம பேசின சம்பவம், விஷால் வந்து மகுடம்ங்கிற படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. அந்த படத்தினுடைய இயக்குனர் ரவி அரசுங்கிறவரை திடீர்னு வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாரு, வேண்டாம் அப்படின்ட்டு.
ம்.
இப்ப அந்த டைரக்டருடைய வாழ்க்கை அதுக்குள்ள இருக்கு.
ம்.
ஒரு டைரக்டரை ஒரு ஹீரோ இங்க வேணான்னு பாதியில அனுப்புனாருன்னா அவருடைய எதிர்காலமே அவுட்டு. வேற எந்த ஹீரோவும் அவர்கிட்ட சேர்க்க மாட்டாங்க.
ஆ.
என்னன்னா, இந்த டைரக்டருக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு, இவர் எந்த ஹீரோவோடையுமே அனுசரிச்சு போறவர் இல்லை அப்படிங்கிற முடிவை அவங்க எடுத்துருவாங்க.
கரெக்ட்.
அப்போ அவருடைய லைஃபே முடியுது. இப்ப இவருக்காக நம்ம பேசித்தானே ஆகணும். அப்ப அப்படி நம்ம பேசும் பொழுது அவருக்கு ஒரு நியாயத்தை கொடுங்க.
ஆ.
இப்போ நீங்க அவரை உட்கார வச்சு, உங்களுக்கு என்னங்க இந்த மாதிரி நீங்க ஒர்க் பண்ற ஸ்டைல் எனக்கு பிடிக்கல, ஏதோ ஒரு வகையில எனக்கு அதிருப்தியா இருக்கீங்க, நீங்க இந்த படத்தினுடைய கதை உங்களுக்கு, திரைக்கதை வசனம் எல்லாமே நீங்க, இப்ப அதற்காக ஒரு தொகையை நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன், இந்த படத்திலேருந்து உங்களை நீக்குவதற்காக இவ்வளவு தொகையை நான் கொடுத்துட்றேன், நீங்க வந்து இந்த படத்துல இருந்து வெளியேறிடுங்கன்னு உட்கார வச்சு பேசுறது ஒரு விதம். ஆனால் இந்த டைரக்டர் தன் மனைவியோட போய் விஷால் வீட்டு வாசல்ல நிக்கிறார்.
ம்.
பல மணி நேரம் நின்ன பிறகும் அவரை உள்ள அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க, அவரோட பேச மாட்டேங்கிறாங்க. அப்ப இந்த தகவலை நாம சொல்லும் பொழுது நம்மளை அறியாமல் முகத்துல ஒரு கோபம், அவ்வளவுதான்.
நியாயம்தான். நியாயம்.
மற்றபடி வந்து இதுல விஷால் நமக்கு எதிரி கிடையாது, ரவியரசு நமக்கு நண்பரும் கிடையாது. ஒரு இண்டஸ்ட்ரியில ஒருவர் ஒருவர் சார்ந்து வாழும் பொழுது ஒருத்தர் ஒரே அடியா தூக்கி எறியாதீங்க அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து. ஸோ அதை சொல்லும் பொழுது நம்மளை அறியாம அந்த முகத்துல ஒரு கோபம் வருது. அதுதான் நீங்க கேட்கறதுன்னு.
அது ரொம்ப நியாயமான விளக்கம் சார். நான் உங்க தரப்ப அப்படியே ஏற்கிறேன். நானும் உங்க பின்னாடி நிக்கிறேன். உங்களுடைய நியாயமான கோவத்த நம்ம வந்து எப்பயுமே வெளிப்படுத்துறோம். எப்ப ஆதரவு தெரிவிக்கணுமோ, அப்ப வந்து ஆதரவும் தெரிவிக்கணும். அத நான் கம்ப்ளீட்டா ஏற்கிறேன் சார். சார், சில பேர் சொல்றாங்க, வலைபேச்சு வந்து எல்லாத்தையும் சென்சேஷனலைஸ் பண்றாரு. அத எல்லாத்தையும் வந்து ஒரு ஒரு நாடகமயமாக்கி, உணர்ச்சி மயமாக்க முயற்சி பண்றாருன்னு. அதுக்கு நீங்க என்ன சொல்லப் போறீங்க?
இல்ல சார், அது வந்து ஸ்கிரிப்டடே கிடையாது. ஆக்சுவலா நாங்க 3 பேர் வந்து உட்காருவோம். இன்னைக்கு என்னென்ன செய்திகளை யார் யார் பேச போறோங்கிறத முடிவு.
ம்.
இப்ப என்ன, எனக்கு 2 செய்திகள், அவருக்கு 2, அவருக்கு 2, அவ்வளவுதான். இதை வந்து நாங்க ஸ்கிரிப்டாலாம் வச்சுக்க மாட்டோம். என்ன தோணுதோ அது அப்படியே ஃப்ளோவா போகும். இப்ப மற்ற யூடியூப் சேனல்ல வந்து உட்காந்து ரீடேக் எல்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாம அப்படி ஸ்டார்ட் பண்ணுவோம், முடிச்சிருவோம், அவ்வளவுதான் எங்களுக்கு. இதுல ஏற்படுகிற இந்த வார்த்தைகள் சில நேரம் நாம பேசுறது வந்து ஏதோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலாம். ஆனா எதுவுமே திட்டமிட்டு செய்யும்
ரொம்ப நல்லது சார். ரொம்ப அழகா விளக்குனீங்க. சோ இப்ப Ilaiyaraaja sir, Ajith sir, Simran madam, சில வீடியோலாம் கான்ட்ரோவர்சி ஆச்சு. அந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்தது? அதுலருந்து ஏதாவது புதுசா கத்துக்கிட்டீங்களா?
இல்ல சார். அப்படிலாம் எப்பவுமே நம்ம வந்து ஒரு செய்தியை இங்க சொல்லணும், அவ்வளவுதான். மக்களுக்கு தெரிவிக்கணும். அதன் மூலம் நமக்கு வந்து சில நேரம் கோச்சிப்பாங்க. எங்கேயாவது பார்க்கும்போது சார் இது என்ன சார் இது தவிர்த்திருக்கலாமேன்னு கேட்பாங்க, அவ்வளவுதான். அதை தாண்டி ஒன்றும் கிடையாது. இப்ப நயன்தாரா வந்து ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்தாங்க, 3 குரங்குகள்லாம் நம்மள சொன்னாங்க. உள்ளபடியே நமக்கு அது வருத்தம் தான். ஏன்னா நம்ம வந்து இந்த இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் திரும்ப திரும்ப பேசிட்டே இருக்கோம். இப்ப அவங்க வந்து ஒரு சாதாரண நடிகையா இங்க உள்ள வரும்போது அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் எப்படி இருந்துச்சு, இன்னைக்கே அவங்களால தயாரிப்பாளர்கள் எவ்வளவு சஃபர் ஆகுறாங்க அப்படிங்கிறது தான் நாம சொல்ல வர்றது.
ம்.
இப்ப இந்த படப்பிடிப்புல அவங்க எப்படி நடந்துக்கிட்டாங்க, இந்த படப்பிடிப்புல அவங்க இப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு நாம சொல்லும் பொழுது அவங்களுக்கு கோபம் வரும்.
ம்.
ஏன்னா எப்படி வந்து இவங்களுக்கு இந்த தகவல் தெரியும்?
ம்.
நாம வந்து ஒரு ஒரு எப்படி ஒரு 20-30 பேர் இருக்கிற இடத்துல நாம ஒரு விஷயம் செய்யறோம். ஆனாலும் இது உடனடியா அவங்களுக்கு எப்படி தெரியுது, உடனே எப்படி பேசுறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு நீண்ட கால எரிச்சலா இருக்கு.
ம்.
ஸோ இதை வந்து எங்கேயாவது அவங்க இறக்கி வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அதை நம்மள குரங்குகள்னு சொல்லி இறக்கி வச்சுட்டாங்க, அவ்வளவுதான்.
அது தவறான
அப்ப கூட நமக்கு அவங்க மேல கோபம் கிடையாது. நிறைய நேரம் அவங்கள பாசிட்டிவா கூட பேசியிருப்போம். அதெல்லாம் எப்பவுமே இந்த இண்டஸ்ட்ரியில நம்ம பாசிட்டிவா பேசுறதை அவங்க ஏத்துக்கவே மாட்டாங்க, மனசுலயே வச்சுக்க மாட்டாங்க. ஆனா நம்ம நெகட்டிவா என்னைக்காவது பேசியிருப்போம் இல்லையா, அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு எங்கேயாவது பார்க்கும்போது நம்ம 2 வருஷத்துக்கு முன்னாடி பேசியிருப்போம். அதுக்கப்புறம் ஒரு 20-30 முறை அவங்கள பாசிட்டிவா கூட பேசியிருப்போம். இதையெல்லாம் விட்டுட்டு அதை கேட்பாங்க, அன்னைக்கு பேசுனீங்கல்ல, அது எப்படி சார் பேசுனீங்கம்மா? ஸோ இதெல்லாம் சகஜம், அவ்வளவுதான்.
மனித இயல்பு.
Three people, okay, have to, they're very, very funny. You have to, I'm sure you don't know them because they're not that big. And they have always been talking about me.
சரி, நீங்க எப்பவாவது ஒரு வீடியோவ அப்லோட் பண்ணி, இத நான் பண்ணாமயே இருந்திருக்கலாமே அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? யூடியூபர்ஸ் டைலமா.
இல்ல சார். இல்ல சார், அப்படி இல்ல, எதுவுமே இல்ல.
நல்லது. நீங்க ரொம்ப அபூர்வ மனிதர்கள் சார். <chuckles> இப்ப தமிழ் யூடியூப் சேனல்ஸ் ஒரு ஆல்டர்னேட்டிவ் மீடியா மாரி வளருது.
<laughs>
இது சினிமா பாலிடிக்ஸ் எந்த மாரி விஷயங்கள இதுல இம்பாக்ட் பண்றது? அது சினிமால இது மாரி ஏதாவது ஒரு பாலிடிக்ஸ் வருதா? இது மாரி யூடியூப் சேனல்ஸ்ல ஒரு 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 விதமான ரியாக்ஷனும், இம்பாக்டும் அதுக்கு வருது அப்படிங்கிறத வச்சு.
இல்ல சார், யூடியூப் வந்து இப்போ ஒரு பெரிய ரோல் பண்ணுது. ஒருத்தருடைய இமேஜையே வந்து தகர்க்க முடியும்னா அதை யூடியூப் செஞ்சிருக்கு. இப்போ ஒன்றும் இல்லை, இந்த விஷயத்தை திரும்ப கலர்றதான்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன், அதை பத்தி ரொம்ப டீட்டெயிலாக நம்ம போக வேண்டாம்.
சரி.
இமான் சிவகார்த்திகேயன் இஷ்யூ ஒன்று இருந்துச்சு. அன்னைக்கு அதில் நடந்த உண்மை என்னன்னு நமக்கு தெரியும். நம்ம வந்து இமானோடு நெருங்கி பழகுறோம். ஸோ அதன் காரணமா இதில் என்ன நடந்ததுங்கிற தகவலை நம்ம சொல்றோம். இது வந்து ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்துச்சு. அதை பற்றி பேசாதவர்கள் கிடையாது.
ம்.
ஆல்மோஸ்ட் எல்லா ஊடகங்கள்லையும் அதை பத்தி ஒரு பெரிய விவாதம் நடந்துச்சு. அதை நாங்க துவக்கி வச்சோம். அதற்கப்புறம் அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்துச்சு, அது வேற விஷயம். இது மாதிரி பல சென்சேஷனலான விஷயங்களை நாம வந்து நிறைய முறை துவங்கி வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் அது காட்டு தீ மாதிரி பரவி ஒரு மிகப்பெரிய விவாதத்தை தமிழ் கூறும் நல்லுலகங்கள்ல நடந்திருக்கு. ஸோ அதுல வந்து ஒரு வகையில எங்களுக்கு பெருமையும் கூட.
ம்.
ஆனால் அதனால் பல நல்ல விஷயங்கள் நடந்திருக்குங்கிறதுலையும் எங்களுக்கு கூடுதல் மகிழ்ச்சி.
நல்லதுதான் சார். சோ இப்ப வலைபேச்சு இது ஒரு பிராண்ட் இப்போ. இந்த பிராண்டோட அடுத்த 10 ஆண்டு திட்டம் என்ன சார் உங்களுக்கு? ஆர் விஷன் என்ன சார்?
<laughs> இல்ல சார், வாழ்க்கையை வந்து அதன் போக்கில் விடுறதுதான் நாங்க 3 பேருமே கத்துக்கிட்ட பாடம். என்னன்னா, இப்ப நான் ஒரு படம் எடுத்தேன். எதுக்குன்னா சரி அடுத்த கட்டத்துக்கு போகலாமேங்கிற ஒரு எண்ணத்துல. பட் அது நமக்கு வந்து ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸா மாறிச்சு.
ம்.
வாழ்நாள் முழுக்க ஒரு பெரிய துயரத்தை ஏற்படுத்துகிற அளவுக்கு அது நடந்த பல சம்பவங்கள் இருக்கு.
ம்.
அப்ப என்னன்னா, நம்ம ஒரு இலக்கை நிர்ணயித்து போகும்பொழுது நம்ம நினைச்சது ஒரு வேளை நடக்காம போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய மன கஷ்டமா மாறும். அப்போ அன்றாடம் நம் வாழ்க்கையை நம்ம நடத்துவோம், அவ்வளவுதான். அது என்ன கிடைச்சாலும் சரி, அப்படி ஒரு முடிவுக்கு நான் வந்துட்டேன். அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம் ஒவ்வொரு நாள்.
சார், இப்ப ரேபிட் ஃபயர் மாரி ஒரு சின்ன சில கொஸ்டின்ஸ் உடனே ஆன்சர் பண்ணிடுவீங்க.
<coughs>
ரஜினியா? கமலா?
ரஜினி,
ஏ.ஆர். ரஹ்மானா? Ilaiyaraja வா?
Ilaiyaraja.
ஸ்கிரிப்ட்டா? ஸ்டாரா? திரைப்படத்துக்கு?
ஸ்கிரிப்ட் தான்.
ஸ்கிரிப்ட் தான். ஸோ நன்றி சார். இப்ப வந்து நீங்க யாராவது ஒருத்தர இன்டர்வியூ பண்ணணும். அவர் உயிரோடும் இருக்கலாம், உயிர் இல்லாமயும் இருக்கலாம். யார சார் நீங்க இன்டர்வியூ பண்ண விரும்புறீங்க?
எனக்கு ரஜினி சார் இன்டர்வியூ பண்ணணும்னு ரொம்ப ஆசை. ஆனா அவர் வந்து யாருக்குமே இன்டர்வியூ கொடுக்கறது இல்லை.
ம்.
அது மட்டும் எனக்கு ஒரு நீண்ட கால ஆசை.
எனக்கும் அந்த ஆசை உண்டு. உங்க மூலமா இப்ப நான் தெரிவிச்சுக்கிறேன்.
<laughs>
சரி. சார், ஒரு வரியில சொல்லணும். valaipechu அந்தணனுடைய வாழ்க்கை ஒரு வரியில எப்படி சொல்லுவீங்க சார்?
என் வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சிகரமானது சார். ஒரு வரியில சொல்லணும்னா ரொம்ப மகிழ்ச்சிகரமான ஒரு லைஃப்.
மகிழ்ச்சி. ஒரு வார்த்தையில சொல்லிட்டீங்க.
ஆமா. <laughs>
சரி. ரொம்ப நன்றி சார். கரெக்ட்டா 1/2 மணி நேரம் 30 நிமிஷம் ஆகப்போறது. உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப நன்றி. அதுல நெறைய தகவல்கள பகிர்ந்துக்கிட்டீங்க. இது வந்து நம்ம முடிஞ்சான்னா, நமக்கு எப்ப டைம் கிடைக்கிறதோ, உங்களுக்கு நீங்க விருப்பப்படுற நேரத்துல மீண்டும் ஒரு தடவ சந்திப்போம். பல புதிய விஷயங்களோட. ரொம்ப நன்றி சார். நேயர்களே, எங்களுடன் இணைந்து இவ்வளவு நேரம் இந்த உரையாடலை கேட்டதற்கு மிக்க மகிழ்ச்சி.
நன்றி.
மீண்டும் இது மாரி ஒரு சந்தர்ப்பத்தில் valaipechu அந்தணனுடன் மீண்டும் உரையாடுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.